கணேசாய நமக. முருகாசரணம். இந்த புத்தகத்தை வாசித்து முடிக்கும்போது ஆண்டுக்கு 1 கோடி ரூபாய் சம்பாதித்தவர்களை அன்றாட காட்சிகள் என்றுதான் சொல்வீர்கள். அப்படிதான் சொல்ல முடியும். இந்த உலகத்தில் பெரும் பணக்காரர் குடும்பம் மொத்தம் 20 தான். அந்த 20 குடும்பத்தின் கையில்தான் உலகமே அடங்கியிருக்கிறது என்பதை நூல் ஆசிரியர் வெங்கடம் விளக்கியுள்ளார். இந்த உலகத்தில் 752 கோடி பேர் மக்கள் தொகையில் வெறும் 20 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் மிக மிக ரெக்கரிங் பணக்காரர்கள். அந்த குடும்ப உறுப்பினர்கள் அதிகபட்சமாக 6000 பேர்தான். உலகில் உள்ள மொத்த அசையும் அசையா சொத்துக்களில் பாதி இந்த 6000 பேரிடம் இருக்கிறது. அதாவது பாதி உலகம் அவர்கள் கையில், மீதி பாதி உலகம் அவர்களுக்கு அடங்கி இருக்கிறது. இந்தியா, சீனாவில் உள்ள அனைத்து சொத்துக்களின் மொத்த மதிப்பு இந்த 6000 பேரில் முதல் 1000 பேரிடம் மட்டுமே இருக்கிறது. இந்த 20 குடும்பங்கள் தான் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பேஸ்ட் முதல் பெஸ்ட் வரை கொடுத்து உலகை ஆட்டி படைக்கிறார்கள். வகையாக சிக்கிய எலியை பூனைக்குட்டி கவ்வுவது போல அவர்கள் நம்மை கவ்வியிருக்கிறார்கள். இந்த நூலை படித்தால் அவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளவாது முயற்சிக்கலாம். நன்றி.